இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா கடற்கரைக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம கடற்கரையில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அங்கங்கே கிடக்கிற பொருள்களை எல்லாத்தையும் எடுத்து ஒரு போட்டாக செஞ்சு அந்த போட்டை நம்ம தண்ணிக்குள்ளே போட்டு பார்க்க போகிறோம். அது எப்படி போகுது, என்ன ஆகுது, ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை காட்ட போகிறேன். இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் சப்போஸ் எங்கேயாவது ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டீங்கன்னா கூட ஸோ இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம்.
நாங்க ஏண்டா நடுச்சாமத்துல சுடுகாட்டுக்கு போகணும்?
ஏன்னா நிறையா பேர் கடற்கரைக்கு வரக்கூடிய தேவை கிடையாது. சப்போஸ் இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனாலும் ஒரு என்டர்டைன்மெண்ட் வீடியோவாக கூட இதை நம்ம பார்க்கலாம். எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா? ஆடி போகிறோம், வாங்க போகலாம். இப்போ வந்து இந்த இந்த கட்டை ரொம்ப வெயிட்டாக இருக்குது. பட் ஆனால் இது வந்து நல்லா மிதக்கக்கூடிய ஒரு கட்டை. இந்த இந்த மாதிரி ஸ்பான்ச்சஸ் வந்து எல்லாமே நல்லா மிதக்கும். ஸோ யூஸ் ஆகும். இந்த ஸ்பாஞ்சை நம்ம வந்து எடுத்துக்கலாம். எங்கே போனாலும் இந்த ஸ்பாஞ்ச் எடுத்துகிட்டு போகிறது பெட்டர். ஏன்னா நம்ம தப்பிச்சு வரக்கு வந்து ரொம்ப யூஸ் ஆகும், மிதக்கும் நல்லா. வாங்க போகலாம். வேறு என்னென்ன கிடக்குங்கிறத அங்கே அங்கே தேடி பார்த்து புறக்கிக்கிற வேண்டியதான். ஸோ நமக்கு என்ன கிடைச்சாலும் நமக்கு என்ன கிடைச்சாலும் அது வந்து யூஸ் பண்ணிக்கணும். அதை எப்படி யூஸ் பண்ணிக்கிறோங்கிறத பாருங்கள். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, புது செருப்பு அங்கே ஒன்று கிடக்கு. இந்த பாருங்க, புது செருப்பாக இருக்குது. இந்த செருப்பு வந்து நம்ம பையில இன்னும் பார்க்கல.
விட்டுரு விட்டுரு விட்டுரு.
அங்கே எல்லாத்தையும் தேடி புறக்கி இப்போ நம்ம வீடியோவில் எடுப்போம். பஞ்சு எடுத்துருங்க. அதை எதுக்கு நாண்டுக்கு நிற்கவா,
தேவைப்படும்.
எதுக்கு கடலுக்குள்ளே போய் தொங்கவா? வேற வேற சோடியா இருக்கு.
நாலு செருப்பு தனித்தனி ஜோடிடா.
ஆ சொல்லுவாப்பா, எவ்வளோ வளர்ந்தாலும் அந்த புத்தி மாற மாட்டேங்குது, செருப்பு திருடுற புத்தி.
பழனி பெயிண்ட் அடிச்சிருவோம். இங்க இங்க பில்லு பில்லு இருக்குல்ல, ரெண்டும் ஒரே கால்.
ரெண்டையும் பெயிண்ட் அடிச்சா பெஸ்ட். ரெண்டு ஒரே கால் செருப்பு.
பெயிண்ட் அடிக்கலாம் பிரச்சனை இல்லை, ஆனால் ஒரே கால் செருப்பு. ரெண்டு ரைட்டு கால் செருப்பாவில் இருக்கு. வேற வேற செருப்புனா பரவாயில்ல. கோயில் வளத்துக்கு போக வேண்டியது, நல்ல செருப்பா பார்க்க வேண்டியது.
அவ்வளவுதான்.
போட்டு போற செருப்பை கீழே போட்டுவிட்டு அவங்க விட்டு செருப்பை தூக்கிட்டு வந்துட வேண்டியது. ஒரு செருப்பு அளவு பார்க்கறத.
வேளாண் போடுறா முத்தாரு.
ஐயோ டேய், எதை பார்க்க வந்தா எதரா பார்க்குறீங்க? இப்போ இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் புறக்கி நமக்கு என்னென்ன கிடைக்குதோ அது எல்லாத்தையும் புறக்கி வந்து போட்டா செஞ்சு நம்ம உள்ளே போய் அதையும் வீடியோ எடுத்து போடுவோம். வாங்க எப்படி என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம். ஒரு நல்ல கயிறு கிடச்சிச்சின்னா தேடுங்க. தேடுதல் வேட்டையில் எல்லாருமே இருக்கும். இந்த பாருங்க, இந்த ஒரு கயிறு ஒன்று இருக்குது, நல்ல கயிறு. இந்த கயிறு எல்லாமே நமக்கு ஆகும். இங்கே எல்லாத்தையும் சேமிப்போமா? இந்த கயிறு நமக்கு ஆகும். அதுக்கப்புறம் இந்த கயிறு, இந்த எல்லா கயிறுமே நமக்கு ஏதாவது ஒரு இடத்துல யூஸ் ஆகும். இங்கே ஒரு கயிறு, இந்த கயிறு. ஸோ நமக்கு வந்து கயிறு ரொம்ப முக்கியம் ஸ்டார்டிங்கில். ஏன்னா எல்லாத்தையும் வச்சு கட்டுறதுக்கு அது மட்டும் தான் யூஸ் ஆகும். இந்த சின்ன சின்ன விஷயங்களையும் சேமிக்கணும், அப்போ தான் மிதப்பு போட முடியும். வாங்க வேறு என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
பெரிய நன்றா குச்சி எடுத்துக்கடா.
வாங்க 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 வாங்க. முதல் முதல்ல உருப்படியாக ஏதோ கண்டுபிடிச்சிருக்கான். வாங்க என்னன்னு பார்ப்போம். இப்போ நம்ம வந்து இவன் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கிறத பார்க்கலாம். என்ன கண்டுபிடிச்ச? பொண்ணே பிள்ளைய பத்ததுக்கு தள்ளி படுத்திருக்கலாம், தள்ளி படுத்திருக்கலாம்.
மர்க்கா சொல்லு.
இது இருக்குடா, அந்த உட்காந்துருக்குடா.
உட்கார்ந்துருந்தா எடுங்க. அத எங்க நிக்குது?
அதை எப்படி எடுக்கிறது? இந்த குத்தனுடா குச்சி, நல்ல குச்சி இல்லடா இது.
நல்லா பாத்துட்டியா? நண்டு தானா?
லென்த்தான கம்புடா.
இந்த பாத்துட்டு நண்டு தான்டா, பாத்துட்டுடா. இந்த தானடா இருக்கு. இப்ப பாரு, ஓடும் பாரு. குத்துறேன்.
ஆ
ஏய் லென்த்தான கம்புடா, அடிக்க முடியாதுடா. ஏ அவனை புடிச்சுக்கோ.
மாப்பிள்ள, அது நண்டு தான் நினைக்கிறேன்டா.
நண்டு தான்டா, நான் தானே பார்த்தேன் இங்க இருந்து ஓடுச்சு.
அந்த பெரிய நண்டு தானே? நண்டு தான்டா, நண்டு தான்டா, பாத்துட்டா தெரியுதா?
அதைத்தாடா சொன்னேன்.
தெரியும். இப்ப என்ன பண்றது? அதை குத்துனா செத்துருமே.
சாகாம எப்படி பிடிக்க முடியும்?
ஏய் தண்ணி நல்லா இருந்துச்சுன்னா அது ஓடிரும்டா.
செருப்பை வந்து இங்க நான் கழட்டி போட்டுருவோம்.
வடுக்கு குத்துனா இப்ப இப்ப நீ என்ன போற?
இங்கதான் மாப்பிள்ள குத்துறேன், ஒரே சொருகா சொருகுறேன். அத்தாடி காலுக்குள்ள ஏறிற போகுது.
நனையாம முடியாது போ.
இல்ல இல்ல தெரியுது, அது ஓடிடுமே.
சார் அப்படி வா வாக்கா நின்று ஒரு வாக்கா நின்று குத்துறோம்.
திறக்குதுன்னு நினைக்கிறேன்.
உட்காந்துருச்சு. இனிதான் வாங்க.
அது உட்காந்துருக்கு உட்காந்துருக்கு. இரு இரு நான் காட்டுறேன்.
ஒரு இன்னொரு குச்சி இருந்தா நல்லா இருக்கு.
இரு இரு மாப்பிள்ள, தெரியுதானே தெரியல. எப்படி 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 குத்துறேன்டா மாப்பிள்ள. மூஞ்சியோட சேர்த்து குத்தணுமா?
நடுவுல ஒரு குத்து குத்துறா, கரெக்டா குத்து, நறுக்குன்னு குத்துனே ஓடிடும் பாத்துக்கு.
சேர்த்தாப்புல
வேகமாடுறா, ஃபாஸ்ட் அடிச்சான்.
அவ்வளவுதான். இப்ப அப்படியே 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 வை, விட்டுறாத, அப்படியே
குத்தியாச்சு, நண்டை குத்தியாச்சு. இளைய மாப்பிள்ள, முரட்டு நண்டு இங்க இருக்குடே. ஓடியா ஓடியா ஓடியா, முரட்டு நண்டு என்னன்னு பாத்துட்டேன் வா. இன்னைக்கு நண்டு வேட்டை ஆகி போச்சு.
சாமி நம்ம பார்த்து பார்த்துட்டு
வந்த வேலையை மறந்துட்டு வேற ஏதாவது வேலை பார்த்துட்டு இருக்கோம். அருமையான நண்டெல்லாம் நிறைய இருக்கு, சீக்கிரம் வாங்க ஓடியா.
இரு. தண்ணி
அமி அம்மிக்கு பிடிச்சிருக்கேன். அம்மிக்கு எங்கிட்ட ஒரு அந்த இதுக்குள்ள ஒண்ணு கிடக்கு, அதுக்குள்ள முரட்டு நண்டு ஒண்ணு நிக்குது, பாத்துட்டேன்.
இதுக்குள்ளையா?
சீக்கிரம் வாங்க.
எங்க எங்க?
ஓய் ஓடுதுப்பா.
ம் விடு, விடுறா. எங்கிட்டு ஓடுன்னு மட்டும் போயிரு. அவ்வளோதான், அவ்வளோதான். உள்ள ஓடி வச்சுடா. சார் இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஏய் இந்த வருது, அந்த வருதுடா.
ஏ பிடிக்குது, அவ்வளோதான்.
எப்படி பிடிக்க பாருங்க.
உயிரோட இருக்கு, உயிரோட இருக்கு.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
சொல்றா.
ஏ கொல்லாத கொல்லாத, உயிரோட இருக்கு, உயிரோட இருக்கு.
கொல்லாத கொல்லாத, கட்டுங்க அதை அப்படியே வயித்த அந்த இதுல.
இரு இரு இரு,
நண்டு எப்படி பிடிச்சிருக்கோம் பாத்தீங்களா
ஒரு தடவை விட்டு காட்டு, ஓடும்.
அப்பல? இதை இந்த ரெண்டு விரலையும் சேர்த்து பிடிக்கணும்டா.
ஆமாடா, பிடிப்பாங்கடா, எப்படின்னு சொல்லு.
உயிரோட ஒரு நண்டை பிடிச்சிருக்கோம் நம்ம. நண்டை வந்து இப்படி தான் பிடிக்கணும். இந்த மாதிரி பார்த்தோன்னா டக்குன்னு குத்தி அந்த நண்டை பிடிக்கணும். இது ரொம்ப உயிரோட இருக்குது. நான் வேணா உங்கள் வீடியோவில் காட்டுறேன் வாங்க. இப்போ லைவாக வந்து நண்டு பிடிக்கிறத பார்த்துருக்கீங்க.
இதை கட்ட முடியுமான்னு பாருங்க. இதை நண்டு கட்டுற ஒரு இது இருக்கு, ஒரு கயிறு வேணாண்ணா. ஒரு வழியா இந்த கட்டையை பிரித்து எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த கட்டையை எல்லாத்தையும் ஒன்றா வச்சு கட்டி பாடை மாதிரி கட்ட போகிறோம். உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே பாடை ரெடியாகிடுது. கட்டி அதை எடுத்துகிட்டு போக போகிறோம். இப்போ இந்த கட்டை என்னென்னு பாருங்கள், இந்த எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிறங்க. இந்த மாதிரி தான் நம்மளோட எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் ரெடி பண்ணோம்.
சொன்னா இல்ல மாட்டாங்க,
வீட்டில் ஒன்று பண்ண மாட்டாங்க, வந்து நல்லா நான் புரிஞ்சுக்கிட்டு தெரிவாங்க.
எல்லாம் பார்த்தாங்கன்னா நல்லா கேட்பாங்க.
இந்த கட்டை ரெடியாக இருக்கு. இதெல்லாம் வச்சு அதில் கட்டிட்டோம்னா வேலை முடிஞ்சு. இதுதான் நம்மளோட போட்டு இதை நல்லா கட்டி இதில் இப்படி உட்காந்து போகிற மாதிரி நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஓகே,
இல்லை இல்லை நீ சென்ட்ரா போ,
நீ தானே எடுத்துட்டு வந்த.
அதான் வெயிட்லெஸ்ஸாக இருந்துச்சு.
அதானே.
வெறும் மண்ணுடா.
இல்லை சென்டரில் நீ போடு, உனக்கு எட்டுதான் பார்ப்போம். ஆ உடஞ்சி விழுந்துரும். எதுக்கு அதை எடுத்துட்டு வரணும்?
ஆள் இருக்கா? இதை வந்து நம்ம சென்டரில் போட்டு
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
ஆத்தாடி வெறும் மண்ணு. இதை நம்பி நம்ம உள்ளே போயிருந்தோம்னா உள்ளே வச்சு முடிச்சிருப்பாங்க.
டேப்பு எனக்காக கிடக்கட்டும்.
சரி வாங்க guys, இந்த கயத்தை ஃபுல்லாக பிரிங்க.
நீங்க கத்தி தூக்கிட்டாங்க, வளர்ப்பாதீங்க, நான் உட்காந்து பிரிச்சுக்கிறேன் போங்க.
இந்த மாதிரி கயிறு எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து போடணும். ஆனால் என்னன்னா, இப்போ நான் சொல்லித்தர ஐடியா மற்றவனுக்கு உசுரை கொடுக்கும். எனக்கு என்ன பண்ண போதோ தெரியலை. கத்திக்கு எங்கே போகிறதுன்னு கேட்கக்கூடாது. இந்த மாதிரி பீங்கான் இருக்கும். இந்த பீங்கான் எடுத்து கிருட்டு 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 கிருட்டுன்னு கிருட்டு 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 கிருட்டுன்னு அறுத்தோம்னா அறுத்துறேன்.
திருப்பி திருப்பி
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த கயிறு, இந்த மிதப்பு, இந்த கட்டை, இது எல்லாத்தையும் அங்கே அங்கே ஆங்காங்கே இருக்கும் கட்டைகளை அனைத்தையும் ஒன்றா சேர்க்கறதுக்கே நமக்கு வந்து இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு. இப்போ தான் நம்ம வந்து கட்ட போகிறோம். இந்த அடிக்கட்டை ரெண்டு ரெண்டு அடிக்கட்டை போடுறோம். மேலே வந்து மிதப்பு கட்டைக்கு ரெண்டு கட்டை போடுறோம். இதை வந்து இப்போ ஃபஸ்ட்டு இந்த நாலு மூலையும் ஒழுங்காக கட்டணும், அதான் முக்கியம். அப்போ தான் வந்து உருவாது, அசையாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு இதை கட்டிட்டு அதுக்கப்புறம் டோட்டலாக கட்டிக்கலாம். கட்ட விழுந்துடும். இது கட்டியிருக்கியாப்பா?
இன்னும் கட்டல.
கத்தி ஃபஸ்ட்டு நல்லா கிருட்டு கிருட்டுன்னு இருந்துச்சு.
ஃபஸ்ட்டு நல்லா இருந்துச்சு,
ஒரு கீருக்கு அறுத்துக்கிட்டு இருந்துச்சு. ஓகே, இவ்வளோதான். இப்படி தான் இருக்கணும் பீங்கானை வச்சு.
இப்போ ஒம்பது கீருக்கு இருக்குது.
ஆடு கட்டி ஆடு கட்டி பழக்கமாகி போச்சு.
ஆடி டிசைனா கட்டணும்.
டிசைனா கட்டின
சார் போயிரும் ப்ரோ.
உள்ள போயிரு. அப்புறம்
ஃபுல்லா டீ
வீடியோ ஃபுல்லா டீன்னு போட்டா நல்லாவா இருக்கும்? சொல்லுங்க பாப்போம்.
போரா இருக்கு, போர் அடிக்குது.
சும்மாவே இருந்தா போர் தாண்டா அடிக்கேன்.
அதான் வேலை பார்த்தீங்கன்னா டைம் போயிடும்.
வேலை பார்த்தா டைம் போயிடும். ஆனா வேலை பார்த்தா டைம் போயிடும். வெட்டி வேலை பார்த்தோம்னா
வேலை பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன். நீங்கள் வேலை செய்கிறீங்க, நான் பார்க்குறேன்.
டேய் மாசா கட்டிருக்கோமா.
ஆனாலும் போர் அடிக்குதே.
இந்த மாதிரி நாலஞ்சு மிதப்பை வந்து இந்த மூலையில கட்டணும். இப்போ ஸோ இந்த போட்டை வந்து பார்த்துக்கிறங்க. இதுல தான் நம்ம வந்து பயணம் பண்ண போறோம் கடலுக்குள்ள. போதுமா? அது ஒரு மணிக்கு டிபாச்சர், கடலுக்குள்ள இலங்கையை நோக்கி பயணம். ஆனா இந்த போட்டு வந்து தண்ணிக்குள்ள போகுமா என்னன்னு யாருக்குமே தெரியாது. பார்க்குற உங்களுக்கும் தெரியாது, கட்டுற எங்களுக்கும் தெரியாது.
எங்களுக்கு
போகுதா இல்லையான்னு நானும் எக்ஸைட்டடாக தான் இருக்கேன்.
நாளைக்கு
போய் பார்ப்போம்.
போகலைன்னா வீடியோ இதாகாது, அப்லோட் ஆகாது.
இல்லை போனாலும் போகலைனாலும் வீடியோ அப்லோட் பண்ணிடுவோம்.
லைட்டா தூக்கி
அதே பாருங்க, கடைசி வரைக்கும் அந்த கட்டையை எடுக்கிறான், கயிறை எடுக்கிறான், ஒரு வேலையும் பார்த்த வாடு இல்லை. அப்படி எடுக்கிற மாதிரி நடிக்க தாங்க செய்யறான். இல்லை இல்லை இப்போ எதுக்கு அந்த கயிறை எடுத்திருக்க நீ சொல்லு பார்ப்போம்.
கேட்டான்,
சரி வேற என்ன நீ பண்ணியிருக்க இன்னைக்கு வந்ததுல இருந்து உருப்படியா?
இந்த கயிறு பிரிச்சதே நான் தான்டா.
டேய் டேய் டேய்,
சரி, கட்டை யார் எட்டுதா?
பிரிச்சு போட்ட கயிறா எடுத்து இங்கிட்டு போட்ட.
பெரிய கட்டையை தூக்கிட்டு வந்தது நீ.
நீ தூக்கிட்டு வந்த கட்டையெல்லாம் உருப்படாத கட்டை. நீ புடுங்கினது ஃபுல்லாமே தேவையில்லாததான். இருடா, இப்போ நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். ஹேண்ட்பேக் மாதிரி இருக்கா? இந்த ஒரு வேலையும் செய்யாத ஒருத்தன்னா அந்த கேமராமேன் தான். கேமராவும் எடுக்க மாட்டான், கட்டவும் மாட்டான், சும்மா உட்காந்து ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆ அப்படி கட்டுறா, ஆ இப்படி கட்டுறா,
வேலை பார்க்குற மாதிரி ஆக்ஷன்
வேலை பார்க்குற மாதிரி ஆக்ஷன் மட்டும்தான் பண்றாங்க தவிர வேலை வேலை பார்க்க மாட்டான்.
ஆக்ஷன் மேடம்.
இது ஆக்ஷன் மேடம், இது ஆக்ஷன். போட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த போட்டில் தான் தண்ணிக்குள்ளே கொண்டு போக போகிறோம். எப்படி கொண்டு போக போகிறோங்கிறத தான் பார்க்கணும். இப்போ கடல் பக்கத்தில் கொண்டு வந்துட்டோம். போட்டை இறக்குறோம், தண்ணிக்குள்ளே கொண்டு போகிறோம். எப்படி போகிறோங்கிறத கொஞ்சம் பாருங்கள். இது எப்படி வேலை செய்ய போகுதுன்னு எனக்கு தெரியல, ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இப்படி விட்டா இப்படி விழுந்தா அப்படி விழுந்தா கீழே வச்சிடாத,
கொண்டு போகிறோம்.
உருவி போக்குறா. ஏடா நீ ஏறி பார்த்தா
ஓகே காய்ஸ், ஜூம் வச்சு பாருங்க, தெரியுதா? இந்த மிதப்பை நம்பி தாராளமாக போகலாம்.
ஏய் திருப்பி வச்சுக்கோ.
அவ்வளோதான். ஸோ நம்ம காலை ஊண்ட வேண்டியதில்லை. இந்த கட்டையை தாராளமாக நம்பி நெஞ்சில் வச்சுக்கிட்டு அப்படி போய்க்கலாம். நம்ம வெயிட்டை தாங்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு பாறை கிடச்சதுன்னா, பாறை இல்லை சாரி, இது கிடைக்கும் போது நம்மளால பெட்டராக போக முடியுது. நல்ல ஆழமாகவே இருக்கு. ஆக்சுவலாக அது நல்ல ஆழம். அந்த ஆழத்தில் படுத்திருக்கிறான் அவன். மாப்பிள்ளை காலை தூக்கி காமிடாடே. ஆ கால் தெரியுதா? ஸோ ஆக்சுவலாக அவன் அந்த நம்ம செஞ்ச போட்டில் தான் அவன் படுத்திருக்கான். அதோட ஆழம் சரியான ஆழம் தான். நான் இப்போ அங்கேருந்து தான் வந்தேன் உள்ளே போயிட்டு. ஸோ இந்த இதை வந்து நம்ம தலைக்கு வச்சுக்கலாம், தண்ணி இருக்கானா. ஆ கால் தெரியுது. ஆஹா, ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம்.
பூ தெரியுது.
ஸோ இந்த மாதிரி நம்மளால படுத்துக்கிட்டு ஜாலியாக இருக்க முடியும். ஸோ நம்ம எந்த சுற்றி முற்றி பாருங்க, கடல்ல எங்கே கிடக்கும்னு
ஐடியா இல்லையா?
வந்து கூட்டிட்டு போங்கடா.
வந்து இழுங்க இழுங்க போட்டு இழுங்க. அவரால் படுத்துக்கிட்டே வண்டி ஓட்ட முடியாது. நம்ம செஞ்ச போட்டில் இவ்வளோ அருமையாக ட்ராவல் பண்ண முடியுது. ரெண்டு பேர் கூட அதில் ட்ராவல் பண்ண முடியும். அதில் ஏறி படுறா, அப்படியே ஏறி படு ஏறி படு.
ம் வா வா, இந்த சைடு
நான் போட்டில் வீடியோ எடுத்துக்கிறேன். ஏறி படு அதில் அப்படியே.
இந்த ஓரத்தில்
உன்னால ஏறி படுக்க முடியாத நிலைமை நான் நினைக்கிறேன்.
கமல் அந்த ஓரத்தில் படுறா. காலை அங்கிட்டு போட்டு படு.
படுத்துரு படுத்துரு படி போட்டு தூக்குது போட்டு தூக்குது தூக்குது ஒன் சைடா தூக்குது.
படுக்கலாம் படுக்கலாம்டா.
படு அப்படியே.
நீ படு, நீ கா
ஒரு ஏ அமுக்க கூடாது, அமுக்காம படுப்பா.
இப்படி காலை தூக்காம
அமுக்காத, ஒரு சைடில் படு.
இரு,
படு அப்படியே மேலே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆழந்தான் ஆழந்தான்.
ஆனந்தான் படு அப்படியே.
இருடா, மூச்சு வாங்கிறேன்டா.
அவன் வாயில் இந்தா போச்சு.
கையை தூக்கிட்டேன் கையை தூக்கிட்டேன். காலையும் மேலே தான் வச்சிருக்கேன். இதில் தான் படுத்திருக்கேன் நான். ஸோ இது வந்து தாராளமாக தாங்குது. நம்மளால படுத்துக்கிட்டே போக முடியும். எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லை. ஆழத்தை பார்த்துக்கிறங்க, ஆழத்துல தான் இருக்கும். நீச்சலை வந்து நிப்பாட்டாதீங்க, நீச்சல் அடிச்சுக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் எடுக்க முடியும். நீச்சல் இல்லாமல் வர முடியாது. நீச்சல் தெரியாதவங்க இதை ட்ரை பண்ணாதீங்க. ஓகே, இந்த போட்டில் வந்து தாராளமாக நம்பி போகலாம்.
Don't try this at home.
ஆமாம், வீட்டில் வந்து அண்டாக்குள்ளே தண்ணியை ஊற்றி வச்சு உள்ளே குதிச்செல்லாம் விளையாடக்கூடாது. ஓகே, இந்த போட்டு மூலியமாக நம்ம இப்போ கரைக்கு போக போகிறோம். வாங்க கரைக்கு போகலாம் போகலாம் போகலாம். அடிங்க, நீச்சல் அடிங்க. காலில் கீறுது பார்த்து.
ஒரு கையில தள்ளுறா, அப்பதான்டா போகும்.
வரப்போறோம், வழியா வரப்போறோம், கரைக்கு வரப்போறோம். இந்த போட்டை நம்பி மட்டுமே நம்ம வந்திருக்கோம். கேமராமேன் மூஞ்சி பார்க்கும்போது எனக்கே சங்கடமா இருக்கு. அவர் வந்து வேற போட்ல உட்காந்து வீடியோ எடுக்கிறாரு. சரியான வெயிட்டா இருக்கு. ஆமா, போட் வந்து இந்த கட்டை கொஞ்சம் கொஞ்சம் தான் உருவி இருக்கு. ஆனா ஃபுல்லாவே வந்து நல்லபடியா போயிட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த போட் வந்து யூஸ் ஆகுது. அடுத்த வீடியோவில் நல்ல வீடியோ பார்க்கலாம்.